بسم الله الرحمن الرحيم وبه نستعين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا முஹம்மது. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது அருமையான அற்புதமான முஃமின்கள் முஃமினாத்துகளே, பராஅத் இரவு வந்துவிட்டது. பராஅத் இரவு முஃமின்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான இரவு. இந்த ஷஅபான் மாதம் 15வது இரவை பராஅத் இரவு என்ற பெயரில் நாம் அழைக்கிறோம். காரணம், அன்றைய தினத்தில் கல்பு குலத்தார்களுடைய ஆட்டின் மந்தையில் இருக்கும் ஆட்டின் ரோமங்கள் அளவுக்கு அல்லாஹு தஆலா நரகவாசிகளை நரகத்திலிருந்தும் நரகத்தினுடைய மாபெரும் அந்த அதாபிலிருந்து விடுதலை செய்கிறான். அப்போ பராத் என்று சொன்னால் விடுதலை என்பது பொருள். மேலும் அல்லாஹுடைய திருத்தூதர் சங்கமிகு நபியுல் கரீம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான வாமொழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுனனு இப்னு மாஜா 1388வது ஹதீஸ் என்னவென்றால், சங்கையான அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. இதா கானத் லைலத்து நிஸ்ஃபி மின் ஷஅபான ஃபகூமு லைலஹா வஸூமு நஹாரஹா. ஷஅபான் மாதத்தினுடைய செரிப்பாதி, அதாவது 15வது இரவு ஆகிவிட்டால் அந்த இரவினுடைய நேரம் முழுவதும் நீங்கள் நின்று வணக்கம் புரியுங்கள். வசூமு நஹாரஹா, அதனுடைய பகலில் நீங்கள் நோன்பு வைத்திருங்கள். இரவில் நின்று வணக்கம் புரிவதும் பகலில் நோன்பு வைப்பதுமாக இருந்திடுங்கள். ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்றால் இந்த இரவு மிகவும் சிறப்பிற்குரியது. فَإِنَّ اللَّهَ يَنْزِلُ فِيهَا لِغُرُوبِ الشَّمْسِ إِلَى سَمَاءِ الدُّنْيَا فَيَقُولُ أَلَا مِنْ مُسْتَغْفِرٍ لِي فَأَغْفِرَ لَهُ أَلَا مِنْ مُسْتَرْزِقٍ فَأَرْزُقَهُ. அல்லாஹு தஆலா அவன் முதலாவதான ஆகாயத்தில் இறங்கி, அதாவது அவனுடைய ரஹமத்தை இறக்கிவிட்டு அவன் இவ்வாறாக கேட்பான், உங்களில் எவரேனும் பாவ மன்னிப்பை கோருபவர்கள் இருக்கிறீர்களா? பாவ மன்னிப்பை கோருங்கள், நான் மன்னிப்பை வழங்குகிறேன். அலாமி முஸ்தர்சுகின் ஃபார்சுகுஹு, உங்களில் எவரேனும் ரிசுக்கை தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நான் ரிசுக்கை வழங்க தயாராக இருக்கிறேன். உங்களில் இருந்து எவரேனும் நோயுற்றவர்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் நோய் நிவாரணியை தேடுங்கள், நான் உங்களுக்கு ஷிஃபாவை வழங்குகிறேன். அதே போன்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறாக உங்களில் எதை கேட்பவர்கள் உண்டோ அதை கேட்டுக்கொண்டே இருங்கள். அலா கதா அலா கதா ஹத்தா யத்லஉல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரைக்கும் சுபுஹ் வரைக்கும் நீங்கள் என்னென்னதை கேட்கிறீர்களா அதையெல்லாம் நான் வழங்குகிறேன் என்று அல்லாஹு தஆலா ஃபஜ்ர் வரைக்கும் கேட்டுக்கொண்டே இருப்பான் என்று ஹதீஸில் வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. இது இப்னு மாஜாவில் மட்டுமல்ல, ஷுஅபுல் ஈமான், பைஹக்கி இமாமுடைய ஷுஅபுல் ஈமான் 3822வது ஹதீஸிலும் இதை பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப ஆக மொத்தத்தில் இந்த இரவில் அல்லாஹு தஆலா எதை கேட்கிறோமோ கொடுப்பதற்கு அவன் ரெடியாக இருக்கிறான். கேட்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த இரவன்று முஃமின்கள் காலம் காலமாக அன்று முதல் இன்று வரைக்கும் இரவு நேரம் நின்று வணக்கம் புரிவது, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதுமாக இருக்கிறார்கள். நீங்கள் பார்க்க வேண்டும், ஹதீசுகளில் நாம் தெளிவாக இதையெல்லாம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியும். சங்கையான நபியுல் கரீம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக கூறுகிறார்கள், ஷஅபான் மாதத்தினுடைய பராத் இரவில் அந்த இரவில் பிறக்கக்கூடிய குழந்தைகள், அந்த இரவில் மரணிக்கக்கூடிய நபர்கள், வருடத்தில் பிறக்கும் குழந்தைகளை பற்றியும் இந்த ஆண்டில் இறக்கும் மனிதர்களை பற்றியும் எழுதப்படுகிறது. அப்ப பிறப்பும் இறப்பும் எல்லாம் இந்த தினத்தில் தான் எழுதப்படுகிறதாம். இந்த இரவில் தான் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹுடைய புறத்தில் அல்லாஹுடைய சமூகம் உயர்த்தப்படுகிறது. இந்த இரவில் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியாருடைய ரிசுக்கை இறக்கி வைக்கிறான் என்றும் ஹதீசுகளில் வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இந்த இரவில் அல்லாஹு தாலா பாவமன்னிப்பை கொடுக்கிறான். இந்த இரவுல அல்லாஹு தாலாவிற்கு இணை வைத்தவன், அதாவது முஷ்ரிக்கான நபர், காஃபிரான நபர், குறிப்பார்ப்பவன், சூனியம் செய்பவன், ஜினாவில் ஈடுபடுபவன், குடிகாரன், வட்டிக்கு வாங்குபவன், தாய் தந்தையர்களுக்கு மாறு செய்பவன், இன பந்துக்களை முறித்து வாழ்பவன், குடும்ப உறவுகளை முறித்து வாழக்கூடியவர்கள், குடும்ப உறவுகளை முறித்து வாழக்கூடியவர்கள், இவர்களை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை வழங்குகிறான். அப்ப இந்த 9 நபர்களுக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை கொடுக்க மாட்டான். யாரெல்லாம் முஷ்ரிக்கு, காஃபிரு, குறிப்பாக்குறவன், ஜோசியம் பார்க்கிறவன், அதே மாதிரி சூனியம் செய்யறவன், ஜினா செய்யறவன், குடிகாரன், வட்டிக்கு வாங்குறவன், தாய் தந்தையை கஷ்டப்படுத்துறவன், இன பந்துக்களை குடும்ப உறவுகளை முறித்து வாழக்கூடியவன், இத்தகைய செயல்கள் நம்மிடத்தில் இருந்துவிட்டால், ஏதேனும் ஒன்று இருந்துவிட்டாலும் கூட நாம் இந்த பராத் இரவினுடைய நன்மையை அடைய முடியாது. குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடாது. குடும்ப உறவுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். சலாமை கூறி அவர்களிடத்தில் நாம் நெருக்கமாக இருந்திட வேண்டும். ஆக இந்த இரவு முழுவதுமாக விழித்து வணக்கம் புரிவதும் அன்றைய தினத்தினுடைய பகலில் நோன்பு வைப்பதும் மிகவும் சுன்னத்தான ஒரு அமல்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மேலும் அன்பிற்குரியவர்களே, 3 யாசீனை நாம் ஓதுகிறோம். எதற்கெல்லாம் 3 யாசீனை அந்த தினத்தில் ஓதுவதின் நோக்கம் என்ன? யாசின் தான் ஓதுறமா அப்படின்னு கேட்டா, ஆமா யாசின் தான் ஓதுவதுன்னு கேட்டா யாசினுக்கு மிகப்பெரிய சிறப்புண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அற்புதமான ஹதீஸ் நாம் பார்க்கலாம். என்னவென்றால், யார் ஒருவர் யாசின் சூராவை அல்லாஹு தஆலாவுடைய திருப்பொருத்தத்தை நாடி ஓதுறாரோ அவருடைய முன் கழிந்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று ஹதீஸ்ல வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஹதீஸ் முஸ்னதிலையும் பைஹக்கிலையும் 2458வது ஹதீஸாகவும் 2178வது ஹதீஸ் மிஷ்கா ஷெரீஃப்ல பார்க்கலாம். சூரத் யாசினுடைய சிறப்பு. அதே மாதிரி எவர் ஒருவர் முற்பகல்ல யாசின் சூரர் ஓதுவாரோ அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் என்ற ஹதீஸும் தாரமியில 3418, மிஷ்காத்துல 2171 ஹதீஸ்ல நம்ம பார்க்கப்படுகிறது. தேவைகள் நிறைவேற யாசின். அதே போன்று யாசின் சூறாவை யாராவது ஒருத்தர் காலையில ஓதினா மாலை வரைக்கும், மாலையில ஓதினா காலை வரைக்கும் அன்று தினத்தின் முழு காரியங்களும் கைகூடும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தாரமியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை பார்க்க முடிகிறது. ஆக இதன் காரணமாகத்தான் யாசின் சூரா மற்றுள்ள சூறாக்களை விட சற்று சிறப்பு அதிகமாக இருப்பதினால் அல்லாஹுடைய திருத்தூதர் ஒவ்வொரு பொருளுக்கும் இதயம் உண்டு, குர்ஆனுடைய இதயம் சூரா யாசின் என்று சான்றளித்ததினால் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்ட மிகவும் அதிகம் சவாபை வழங்கக்கூடிய அந்த சூறாவை ஓதி நாம் இறைவனிடத்தில் துஆ செய்யணும். மற்றுள்ள சூறாக்கள் எல்லாம் இருக்கிறது, அதை ஓதினாலும் கூடுமானதுதான். இப்போ ஒருத்தர் என்ன செய்யறார், அர் ரஹ்மான் சூரா ஓதுறார், தவறில்லை. இனி அதே நேரத்தில் தபாரக் ஓதுறார், தவறில்லை. ஆனாலும் சூரா யாசினுக்கு என்று தனி சிறப்புண்டு, ஒன்று இன்னொன்றை விட சிறப்புண்டு. அப்ப ஆக மொத்தத்துல இந்த சூரா யாசினை ஓதி நாம் துஆ செய்கின்ற போது அல்லாஹு தஆலா நம்முடைய தேவை நிறைவேற்றுவார், நம்முடைய காரியங்கள் எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது அந்த இரவுல. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த இரவுல நம்முடைய எல்லா விஷயங்களும் தீர்மானிக்கிறான். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், எல்லா காரியங்களையும் தீர்மானிக்கப்படுவது இந்த இரவில் தான் என்று சொல்லும்போது, அப்போ ஒரு ஆளுக்குண்டான உணவு, ஒரு ஆளுடைய அந்த பிறப்பு இறப்பு எல்லாவற்றையும், பில்டிங் கட்டுவது போன்ற எல்லாவற்றையும் இந்த ஒரு இரவுல தான் தீர்மானிக்கப்படுகிறதா. அதை ஹதீஸ் நம்ம நேரடியாக பார்க்க முடியும். ஷஅபான் மாதம் 15வது இரவுல நாம் என்ன செய்யறோம்? 3 யாசின் ஓதும் போது முதலாவதான யாசின் நாம் ஓதுவது எதற்காக? நோய் நொடியற்ற நீண்ட ஆயுளுக்காக, தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் நோய் நொடியற்ற நீண்ட ஆயுளுக்காக நாம் ஓத வேண்டும். இரண்டாவது யாசின் பலா முசீபத்துகள் அகற்றப்படுவதற்காக. மூன்றாவது யாசின் ரிசுக்கிற்காக துஆ செய்ய வேண்டும். ஒரு தடவை கூட நோய் நொடியற்ற நீண்ட ஆயுளுக்காக ஒரு யாசின். இரண்டாவது யாசின் சொல்லக்கூடியது பலா முசீபத்துகள் எல்லாம் இல்லாமலாக. மூன்றாவது யாசின் அவர் ஓத வேண்டியது தன்னுடைய ரிசுக்கில் விசாலப்படுத்துவதற்காக. இப்படி மூன்று யாசினை ஓதி நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் நிச்சயம் கபூலாக்குவான்.
இனி அடுத்தது
ஒரு சில நபர்களுக்கு உண்டான சந்தேகம், லயீஃபான ஹதீஸை கொண்டு அமல்கள் புரியலாமா? அது barath இரவு, லைலத்துல் கத்ர், அதே மாதிரி மியராஜினுடைய இரவு போன்ற சிறப்புமிகு இரவுகள் வருகின்ற பொழுது முஸ்லிம் உலகம் முஸ்லிமான உலகத்தில் அனைவருமே இந்த இரவை சிறப்பித்து பல்வேறு நிலையில் உண்டான திக்ருகளும் சிறப்பான அமல்கள் எல்லாம் புரிந்து வருகிறார்கள். அப்போ அன்றைய தினத்தில் சிறப்பான அமல்களை புரிகின்ற போது சாதாரணமாக ஜின்னுகள் ஷைத்தான்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் நல்ல அமலை புரிகின்ற போது சில நபர்கள் தடுக்கத்தான் செய்வார்கள். அதற்கு ஒரு பழுது மனிதருடைய உள்ளத்தில் வஸ்வாசுகளை ஏற்படுத்த அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை லொயீஃபான ஹதீஸு, லொயீஃபான ஹதீஸுன்னு ஒரு சில நபர்கள் சொல்லி வருவார்கள். உண்மையில லொயீஃபான ஹதீஸ்னா என்ன? அந்த ஹதீஸு இல்லைன்னு அர்த்தமா? கிடையாது. லொயீஃபான ஹதீஸ் என்று சொன்னால் அதற்கு டெஃபினேஷன் தான் என்ன? பலவீனம், பலவீனம்னா என்ன? பலவீனம்னா என்ன சொல்லப்படுது? ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லலேன்னு தான் அதுக்கு அர்த்தமா? இல்லை. அந்த ஹதீஸை ரிவாயத்து செய்தவர்களில் மறதி ஏற்படக்கூடிய நபராகவோ அல்லது வேறு ஏதோ சில காரணங்களும் அவர்கள் இருக்கும் என்பதுதான். அப்போ லொயீஃபான ஹதீஸுகளில் நாம் ஏற்க முடியுமா அப்படின்னு கேட்டா, சங்கையான உலமா பெருமக்கள், அதாவது முஹத்திஸீன்கள், ஹதீஸுகளை பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ் விற்பனர்கள் தான் அதை பற்றி நமக்கு கற்றுத்தரணும். நாம எதையும் தீர்மானிக்க கூடாது. சங்கையான இமாம் நவவி ரலியல்லாஹு தஆலா அவங்க, நவவி இமாம் அவங்க முஹத்திஸாக இருக்கக்கூடியவங்க. ஷரஹுல் முஹத்தப் போன்ற மிகப்பெரிய கிதாபுகளை எழுதிய, முஸ்லிம் ஷெரீஃபுக்கு ஷரஹை எழுதிய ஒரு மாபெரும் மாமேதை, ஹதீஸினுடைய ஆலிம் பெருந்தகை. அவங்க சொல்லக்கூடியது என்ன? அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, அர்த்தத்துல ஒரு ஹதீஸ் லொயீஃபா சொஹீஹா அப்படின்னு சொல்றவங்களே இத்தகைய இமாமுகள் தான். ஒரு ஹதீஸ் லொயீஃப்னா லொயீஃபி என்றும் சொஹீஹ் என்றால் சொஹீ என்றும் சொல்லித்தரக்கூடிய இந்த இமாமு நவவி இமாம் போன்றவர்கள் தான். அப்ப அவங்க சொல்லட்டும், இந்த ஹதீஸ் அமல் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு. அவங்க சொல்லுவது என்ன? தன்னுடைய அதுக்கார் என்ற கித்தாபு 4வது பேஜ் சொல்லக்கூடியது ஃபஸ்லுன், இது ஒரு ஃபஸ்லாகும், இது ஒரு பாகமாகும். என்னவென்றால், காலல் உலமாஉ மினல் முஹத்திஸீன, யார்? இமாம் நவவி அவங்க சொல்லக்கூடியது. இமாம் நவவியே மிகப்பெரிய முஹத்திஸு. அவங்க சொல்றாங்க, முஹத்திஸுகளான ஆலிம்கள் சொல்லுகிறார்கள். வல் ஃபுகஹா, அதே மாதிரி ஃபகீஹ்கள், மார்க்க சட்ட வல்லுநர்களும் சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய மார்க்க சட்ட வல்லுநரும் கூட யாரு? இமாம் நவவி ரலியல்லாஹு அன்ஹு. வ கைருஹும், முஹத்திஸுகளும் ஃபுகஹாக்களும் அல்லாத மேலும் பல ஆலிம்களும் சொல்லி இருக்கிறார்கள். என்னவென்றால், யஜூசு அனுமதிக்கப்படும், ஜாயிஸாகும் மட்டுமல்ல, வ யுஸ்தஹப்பு அது விரும்பத்தக்கதாகும். என்னவென்றால், அல் அமலு அமல் செய்வது, அல் அமலு அமல் புரிவது எது? பராத் இரவென்று அமல் புரிவது, ரஜபு மாசத்துல மீராஜுடைய இரவுல அமல் புரிவது. ஃபில் ஃபலாயிலி வத்தர்கீபி வத்தர்ஹீபி, ஃபில் ஃபலாயிலி சிறப்பானவைகளில், வத்தர்கீபி வத்தர்ஹீபி ஒரு விஷயத்தை ஆர்வமூட்டுவதிலும் ஒரு விஷயத்தில் பயமூட்டக்கூடியதிலும். அப்போ இத்தகைய விஷயங்கள்ல லழீஃபான ஹதீஸுகள் வந்தா அதை கொண்டு பில் ஹதீஸ் லழீஃபி, லழீஃபான ஹதீஸை கொண்டு ஆர்வமூட்டக்கூடிய விஷயங்களிலும் அதே மாதிரி ஒரு விஷயத்தில் அச்சமூட்டக்கூடிய விஷயங்களிலும் லழீஃபான ஹதீஸுகளை கொண்டு அமல் செய்வது அது ஜாயிஸ் மட்டுமல்ல, அது ஒரு முஸ்தஹப்பு என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஹதீஸ லழீஃப்னு சொல்லி தள்ளுறாங்களோ அந்த ஹதீஸ் லழீஃபு அல்லது சொஹீஹு அப்படின்னு சொல்லித்தரவங்க நமக்கு சொல்லித்தராங்க. மாலம் யகுன் மௌலு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக இருந்தா கூடாது, இட்டுக்கட்டப்பட்டது கூடாது. அது நாம சொல்லக்கூடியது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகளாக இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த ஹதீஸ் ஏத்துக்க கூடாது.
இனி வ அம்மல் அஹ்காமு
கல் ஹலாலி வல் ஹராமி வல் பைஇ வன் நிக்காஹி வத் தலாகி வ கைரி தாலிக. மேலும் இந்த லைஃபான ஹதீஸுகளை பயன்படுத்துவது ஜாயிஸான விஷயம். எதில் என்றால் ஆர்வமூட்டக்கூடியதும் அதே மாதிரி அச்சமூட்டக்கூடியதிலும் நாம் இந்த லைஃபான ஹதீஸை பயன்படுத்தலாம். சில விஷயங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதுல ஃபத்வா போலத்தில் ஃபத்வா கொடுப்பது இதுபோல ஹலாலு ஹராமு வியாபாரம் நிக்காஹு தொலாக்கு அது போன்ற மார்க்க சட்டங்களாக தீர்ப்பு வழங்கக்கூடிய விஷயங்கள்ல ஃபலா யுஅமலு ஃபீஹா அதில் அமல் செய்யப்படக்கூடாது. இல்லா பில் ஹதீஸி ஸஹீஹி வல் ஹஸனி. அப்ப மார்க்க சட்ட தீர்ப்பு வழங்கக்கூடியதாக இருக்கும் பட்சத்துல அதுல என்ன செய்யணும்? ஸஹீஹான ஹதீஸை கொண்டும் ஹசனான ஹதீஸை கொண்டு தான் கொடுக்கணும். அமல் செய்வதற்கு போன்ற இத்தகைய விஷயங்களுக்கு வழீஃபான ஹதீஸுகளை கொண்டு கூட அமல் புரியலாம். இனி பராத்துடைய இரவுல வரக்கூடிய ஹதீஸுகள் வழீஃபுனே வச்சுக்குவோம். லழீஃபான ஹதீஸ் அல்லாமல் பல சொஹீஹான ஹதீஸும் இருக்கு. இனி லழீஃப்னே வச்சுக்குவோமே, என்ன தப்பு இருக்கு? தப்பு இல்லை, அதை செய்யலான்றாங்க. அப்ப அவங்க சொல்லுவது என்ன? ஹதீஸுகளை விளக்கக்கூடிய ஹதீஸ் விற்பனர்கள் ஞானிகள் அவங்க சொல்லக்கூடிய நம்ம ஏத்துக்கிடணுமா? இல்லை இப்போ வரக்கூடிய சில நபர்கள் சொல்லக்கூடியது நம்ம ஏத்துக்கிடணுமா? அமல் செய்பவர்கள் செய்யட்டுமே, அதை ஏன் நம்ம தடுக்கணும்? நாமளும் அமல் செய்யறதில்ல, சரி செய்யறவங்களை செய்யறதுக்கு ஏன் தடுக்கணும்?
எல்லாம் வல்ல ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய நவீனவாதிகளுடைய கொள்கைகளை விட்டும் அவர்களுடைய நயவஞ்சகங்களை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் சந்ததிகளையும் அல்லாஹு பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.